வாளாகும் கீறல்கள் துணிவோடு, பாதங்கள் திமிரோடு, சீருங்கள் வாருங்கள் வாருங்கள். பூமியின் கோலங்கள் இது உங்கள் காலம். இனிமேல் உலகம் பார்க்க போகுது மனிதியின் வீரங்கள்.
Captain Miller.
சுமார் 75 கிலோ எடையுள்ள இளவட்ட கல்லை ஆண்களையே மிஞ்சும் அளவில் பெண்கள் அசால்ட்டாக தூக்கி வீசும் சம்பவம் காண்போர் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும் விதமாக அமைந்துள்ளது. Chengalpattu மாவட்டம் கேளம்பாக்கத்தை அடுத்த படூரில் சமத்துவ pongal விழா நடைபெற்றது. சிறுவர்கள், ஆண்கள், பெண்களுக்கென ஏராளமான போட்டிகள் நடைபெற்ற நிலையில் அதில் இளவட்டக்கல்லை தூக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. வழக்கமாக இளவட்டக்கல்லை ஆண்கள்தான் தூக்குவார்கள். ஆனால் இங்கே வித்தியாசமாக இளவட்டக்கல்லை தூக்கும் போட்டி பெண்களுக்கிடையே நடத்தப்பட்டது. தூக்கி விடுவார்களா இவர்கள் என்று ஊரே சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க 75 கிலோ எடையுள்ள இளவட்டக்கல்லை வயதான பெண்மணி ஒருவர் அசால்ட்டாக தூக்கி வீச ஒட்டுமொத்த கூட்டமும் ஆர்ப்பரித்தது. சொல்ல போனால் ஆண்களே போட்டி போட்டுக்கொண்டு இளவட்டக்கல்லை தூக்க வராத நிலையில் பெண்கள் நான் நீ என போட்டி போட்டுக்கொண்டு இளவட்டக்கல்லை தூக்கியது காண்போர் அனைவரும் வியக்கும் விதமாக அமைந்தது.
அன்னை தங்கை மனைவி என்று நீ உயர்வை உங்கள் காதலை கற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி, நீ பயமின்றி, நீ பயமின்றி துணிந்து செல்லு.
Captain Miller.